யாருக்கு பிரச்சனைகள் முடிய போகிறதோ அவர்கள் தான் இன்னைக்கு இந்த முருகன் ஆராதனை வீடியோவை பார்ப்பீங்க அப்படின்னு நிச்சயம் கூறலாம். நீங்க நிறைய வீடியோக்களை பார்க்காமல் ஸ்கிப் செய்து இருப்பீர்கள். ஆனா இன்னைக்கு ஏன் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதை யோசிங்க. முருகன் மற்றும் பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல நினைப்பது என்ன? அதை பற்றி பார்ப்பதற்கு முன் மனதார ஓம் முருகா என்று சொல்லி உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இது அனைத்தும் முருகனின் அருளால் தான் நடக்கிறது. எந்த காரியங்களும் கைகூடவில்லை என்று இருப்பவர்கள் இதை மட்டும் செய்யுங்கள் போதும். காலை எங்கு சென்றாலும் முருகனை நினைத்து நெற்றியில் திருநீர் வைத்துக் கொண்டு செல்லுங்கள். நீங்கள் நினைக்கலாம், திருநீர் வைத்தால் எல்லாம் மாறிவிடுமா என்று. இதற்கு ஒரு உண்மை கதை இருக்கிறது. அதை கேட்ட பின் உங்களுக்கு மெய் சிலிர்த்து விடும். ஒருவர் வேலை கிடைக்காமல் பல நாட்களாக இருந்தார். இவரின் சகோதரி திருநீரை நெற்றியில் பூச சொல்லும் போது அவர் கிண்டலாக பதில் சொல்லியிருக்கிறார்கள், இதை பூசி கொண்டு போனால் மட்டுமெல்லாம் நடந்துவிடப் போகிறதா என்று. ஆனால் அவளோ அவனது நெற்றியில் விபூதியை வைத்து விடுகிறாள். போகும் வழியில் ஒரு காரின் முன்பு இவர் தெரியாமல் போய் விழுகிறார். அந்த கார் ஓட்டி கொண்டு வந்தவர் இவரை பார்த்துவிட்டு சென்ற பின் அவருக்கு பல வருடங்களாக முடியாத சொத்து வழக்கு முடிந்து அவரின் அனைத்து சொத்துக்களையும் மீட்டு எடுக்கிறார். பிறகு அதே பையனை இவர் மறுநாள் பார்க்கும் போது வந்து பணம் கொடுக்கிறார். திருநீறு பூசிய உன் முகத்தை பார்த்து சென்று தான் எனக்கு இவை அனைத்தும் நடந்தது என்று. உடனே அவன் எனக்கு பணம் வேண்டாம், வேலைதான் வேண்டும் என்று கூறுகிறார். அவர் உடனே அவனுக்கு ஒரு வேலையை தருகிறார். அவர் அவனுக்கு கூறுகிறார், இனி என்னுடன் இருக்கலாம், ஆனால் தினமும் நீ நெற்றி நிறைய திருநீருடன் தான் இருக்க வேண்டும், அது இல்லாமல் நீ இருக்கக்கூடாது என்று. முருகனை மனதார நினைத்து வேண்டி தினமும் திருநீர் வைத்தால் நீங்கள் நினைத்த அனைத்தும் நடக்கும், நடந்தே தீரும். இதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த அழகான பாடல். திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கு, புரியுமா?
திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் மறுமருந்து. அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து.
கொடுத்தது நிகழ்காலம் வரும் ஆற்றில் அணையா சுடர் போலும் இனி கந்தன் தருவான் எதிர்காலம்.
சுப்பிரமணிய சுவாமிக்கு.
குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகனல்லவா, நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளையல்லவா, நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளையல்லவா.
தாயும் தந்தையும் நீ அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா. ஒன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. நின்றருளும் அருணாச்சல.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம்.
என்ன செஞ்சாலும் நாம ஏது செஞ்சாலும் அந்த சாமி துணை வேணும், அந்த சாமி துணை வேணும்.
எட்டு வச்சாலும் நாம எங்கே போனாலும் சாமி கூட வர வேணும், நம்ம கூட வர வேணும்.
ஒரு உலகத்தை காப்பதற்கு உண்மையில ஒரு சக்தி உண்டு.
உள்ளத்திலே அதை நம்பிவிட்டா சத்தியமா நல்ல வாழ்க்கையுண்டு.
நம்ம சந்ததிக்கெல்லாம் நல்லது தானே.
வீழ்ந்தவரை கரையேற்ற சக்தி கொடு, பள்ளத்தில் கிடப்பவரை மேடேற்ற சக்தி கொடு, தீமைக்கும் கொடுமைக்கும் தீ வைக்க சக்தி கொடு, வறுமைக்கு பிறந்தவரை வாழ்விக்க சக்தி கொடு, எரிமலைகள் என் காலில் தூளாக.
காண்பதெல்லாம் உனது முகம், அது யாரு முகம் காலமெல்லாம் எனது மனம் முழுமுது முருகா. அதிபதியே குருபரனே அருளியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருளியே சரவணனே. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணை எழுவது. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணை எழுவது. பருவா குகனே வேலையா.